Hi friends, இன்றைக்கி இனிப்பு புளிப்பு காரம் மூணும் சேர்ந்த டேஸ்ட்டில் நல்லா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மாங்காய் பச்சடி தாங்க செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் தாங்க எடுத்துருக்கிறேன் பச்சடிக்கு. ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மாங்காய் வந்து ரொம்ப சின்ன பீஸும் இல்லாமல் ரொம்ப பெரிய பீஸும் இல்லாமல் மீடியமான பீஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க எல்லா பக்கமுமே மாங்காய். நீங்கள் வந்து இதை pachadi செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாங்காய் கட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணிடலாம். பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இப்போ கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாமே கலர் மாறிடுச்சு, கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் சேர்த்துட்றேன். இப்போ மாங்காய் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வீட்டில் மாங்காய் இருந்தால் நீங்கள் இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தோல் நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சாச்சு. இப்போ மாங்காய் பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வெல்லத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ வெல்லத்தை சேர்த்துக்குவோம். இப்போ வெல்லம் அப்படியே நல்லா கரைஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கலரி விட்டுட்டே இருந்தால் பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான மாங்காய் பச்சடி ரெடி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friend.